தொடர்ந்து பதினொரு நாட்கள் வாராகி அம்மனை இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், நினைத்தது நடக்கும். இந்த வழிபாட்டை என்றைக்கு வேண்டுமானாலும் நாம் ஆரம்பிக்கலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்ய வேண்டும். தொடர்ந்து பதினொரு நாட்கள் செய்ய வேண்டும். பெண்கள் தீட்டு நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடாது. இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்: ஒன்று கல் உப்பு, மற்றொன்று ஒரு சிறிய மண்சட்டி. காலையில் இந்த வழிபாட்டை செய்வதாக இருந்தால் தொடர்ந்து பதினொரு நாட்களும் காலை நேரத்தில் தான் செய்ய வேண்டும். நேரத்தை தவற விடக்கூடாது. இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டு பூஜை அறையிலும் செய்யலாம் அல்லது உங்கள் வீட்டு ஹாலிலும் செய்யலாம். வடகிழக்கு மூலையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். வடகிழக்கு மூலையில் தீபம் ஏற்ற வசதி இல்லை என்பவர்கள் பூஜையறையில் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளலாம். புதிதாக வாங்கிய கல் உப்பு பாக்கெட்டை எடுத்து அதில் கை நிறைய கல் உப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த கல்லுப்பை இரண்டு கைகளுக்கும் மாற்றி கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு அந்த இரண்டு கைகளையும் வானத்தை பார்த்தவாறு வைத்துவிட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கை என்னவோ அதை வாராகி அம்மனிடமும் மகாலட்சுமி தாயார் இடமும் குலதெய்வத்திடமும் கூற வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு வாராகி அம்மனின் மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஐம் க்ளீம் சௌ சிவ சம்பு வாராகி வாவா ஹும் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரித்துவிட்டு கையில் இருக்கக்கூடிய கல் உப்பை மண் சட்டியில் போட்டு மூடி வைத்து விடுங்கள். இந்த மண்சட்டியை பூஜை அறையிலும் இருக்கலாம் அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு இடத்திலும் இருக்கலாம். தினமும் ஒரே நேரத்தில் இதே முறையில் வழிபாடு செய்து அந்த கல்லுப்பை எடுத்து மண் சட்டியில் போட்டு வர வேண்டும். தொடர்ந்து பதினொரு நாட்கள் செய்து முடித்த பிறகு சுத்தமான ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் சுத்தமான தண்ணீரை பிடித்து நாம் சேகரித்து வைத்திருக்கும் கல் உப்பை எடுத்து வந்து அதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை மட்டும் எடுத்து உங்களுடைய வேண்டுதலை மறுபடியும் மகாலட்சுமி, குலதெய்வம், வாராகி அம்மன் என்று மூவரையும் நினைத்து கூற வேண்டும். பிறகு இந்த கல்லுப்பு அனைத்தையும் அந்த தண்ணீரில் போட்டு கரைத்து கால் படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் என்ன வேண்டுதலை நினைத்து இந்த வழிபாட்டை செய்தோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறும், பண வரவு அதிகரிக்கும்.